ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது acupuncture, குத்தூசி மருத்துவம் அப்படின்னு இதுக்கு பேர். மருந்தில்லாத இந்த மருத்துவத்தினுடைய தாயகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. கிமு 2300லேயே சீனாவில் இந்த மருத்துவ முறை தோன்றி விட்டதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய போர்க்களத்தில் தன்னுடைய படை வீரர் ஒருத்தர் மேலே தெரியாமல் அம்பு விட்டுறாரு. அந்த அம்பு அவன் உடம்புல பட்ட உடனே அவனுடைய நிரந்தரமாக இதுக்கு முன்னாடி இருந்த தலைவலி குணமாயிருக்கு. அந்த நிமிஷமே தலைவலி பறந்து போயிருக்கு. அம்பு குத்தி அவனுக்கு ஏதாவது உடல்ல பாதிப்பு ஏற்படும் நினைச்சா அவன் தலைவலி குணமாகுதே எதனால அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப பிறந்தது தான் இந்த acupuncture. சீனாவினுடைய ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா தாவோயிசம்னு சொல்லுவாங்க. தாவோ அப்படிங்கிற ஒருத்தரை பின்பற்றுறதுனால தாவோயிசம்ங்கிற கொள்கை அவங்களுக்கு உண்டு. அந்த கொள்கையில என்ன வரும் அப்படின்னா இன் யாங் அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. இன்னுன்னா நல்லது, யாங்னா கெட்டது. இந்த உலகம் நல்லது கெட்டது ரெண்டும் சேர்ந்தது தான். இந்த இன் யாங்கிற இந்த தத்துவம் இருக்கு இல்லையா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த உடம்புலையும் அது இருக்கு. உடம்புலையும் நல்லது கெட்டது இருக்கு. இந்த உடம்பு முழுக்க ஒரு மின்காந்த சக்தி, ஒரு அதிர்வலைகள் எப்போதுமே இருக்கு. அதுல சில நேரத்தில் அது அதிகமாகுது, அல்லது ஒரு சில இடங்கள்ல குறையுது, அல்லது அது தடைபடுது. அதனால தான் நோய் ஏற்படுது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எவர் சில்வர் நீடில்ஸை பயன்படுத்தினாங்க. அந்த உடம்பு முழுக்க 12 விதமான பாதைகள் இருக்கு, 12 விதமான ரேகைகள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அந்த ஒவ்வொரு பாதையிலையும் பார்த்தீங்கன்னா 900 புள்ளிகள் இருக்கு. இந்த ஊசி குத்துவதற்கு 900 புள்ளிகள் இருக்கு. அதை ஒரு அங்கலத்துல 10ல் 1 பங்கு குத்தணுமா. சில நேரத்தில் ஆழமா நிறைய அங்குலங்கள் குத்துற ஊசிகளும் இருக்கு. எவ்வளோ ஆழம் குத்துறோம், எவ்வளோ வேகத்தில் குத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த அதிர்வுகள் வந்து மின்சார அதிர்வுகள் உடம்புல ஏற்படுது. அது அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓட்டத்தில் அது குறைக்கவோ அல்லது மிகுதியப்படுத்தவோ அல்லது தடையை சரி செய்யறதுக்கோ அது பயன்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த acupuncture ஊசிகளை பயன்படுத்தி பல நோய்களை வந்து குணப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இன்னும் அது முழுமையாக வந்து நிரூபப்படலை. அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் போன்ற பல பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு இது அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து அடுத்த நிலைக்கு இன்னும் போகலை. ஆனால் சீனால இது மாதிரியான பல அறுவை சிகிச்சைகள் இந்த அக்குபஞ்சரை பயன்படுத்தியே செய்திருக்கிறார்கள்.
ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து குளோரோஃபார்ம் கொடுப்பாங்க, அப்படி இல்லைனாக்கா இன்ஜெக்ஷன் போட்டு மயக்க நிலையை அடைவாங்க இல்லையா? அந்த மயக்க நிலைக்கு கொண்டு போவதற்கெல்லாம் வந்து இந்த அடிப்படையான பணிகளுக்கு இந்த acupuncture வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. acupuncture லத்தீன் மொழியில் அக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஊசின்னு அர்த்தம். பஞ்சர் அப்படின்னா குத்துதல்னு அர்த்தம். ஊசியை வச்சு குத்துறதுனால இதுக்கு acupuncture அப்படின்னு பேர். அக்கு ப்ரெஷரும் இவங்ககிட்டேருந்து வந்தது தான். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஏதாவது இடத்துல வலி ஏற்பட்டுச்சு, இடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம தேய்ச்சி விடுவோம். தேய்ச்சி விட்டோன்னே அது சரியாகும், பார்த்துருப்போம். அப்போ வலி உள்ள இடத்த தேய்ச்சி விட்டா குணமாகுதுன்னா அந்த இடத்துல சில புள்ளிகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணால் அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது தான் இந்த acupuncture. நம்ம உடம்பு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையில் இருக்குது. இப்போ நம்முடைய சிறுநீரகமாக இருக்கட்டும், அதெல்லாம் நீர் தத்துவத்தில் வரும். நுரையீரல் காற்று தத்துவத்தில் வரும். இதயம் இதெல்லாம் வந்து நெருப்பு தத்துவத்தில் வரும். இந்த மாதிரி நம்ம உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள் எல்லா பிற உறுப்புகளும் பார்த்தீங்கன்னா இந்த 5 பூதங்களுக்கு கீழே கொண்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சமப்படுத்தினா நோய் வராது. இந்த பஞ்சபூதத்தை ஏதாவது மிகுதியாக வந்தாலும் குறைஞ்சாலும் நோய் ஏற்படுது அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கப்பட்டதுதான் வந்து இங்கே acupuncture அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கார் ரீகன். அவர் சீனாவுக்கு வர்றார். அப்போ சீனாவினுடைய அதிபராக இருக்கிறவர் நம்ம மாவோ. ரெண்டு பேருக்கு சந்திப்பு நாளுது. அப்போ அவங்களோட பத்திரிகையாளர்லாம் வராங்க. அப்போ ரீகனுக்கு ரொம்ப நாளாகவே உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது. எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டு சரியாகலை. அவருடைய பத்திரிகையாளருக்கு தாங்க முடியாத வைத்த வலி, என்ன பண்ணேன்னு தெரில. அப்போ சீனாவில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு மூங்கில் எடுத்து கூர்மையாக சீவி அந்த முனையை வச்சு உடம்புல சில இடத்துல குத்துறாரு. குத்துன இடத்துல வலி வந்தது. ஆனால் அவங்களுக்கு இருந்த வயிற்று வலியும் அவருக்கு இருந்த நோய் குணமாயிடுச்சு. அவங்க போய் கட்டுரை எழுதுறாங்க. உலகம் முழுக்க சீனாவினுடைய அந்த acupuncture முறை வந்து உலகம் முழுக்க அதன் பிறகுதான் உலகத்தினுடைய பார்வைக்கு அது வருது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.